நாளை நமதே, இனி நாளை நமதே.
வணக்கங்கள். நான் வேறு ஊர்களில் பிரச்சாரம் செய்யும் போது கூட நார்த் மெட்ராஸை பற்றிய பேச்சு என்னை அறியாமல் வந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு காரணம், எந்த காரணத்துக்காக எந்த கோபத்தில் நான் இங்கு வந்தேனோ அந்த கோபத்தை இன்னும் தூண்டும் விதமாக இருக்கிறது என் மக்கள் இங்கே வாழும் இந்த சூழல்.
நாளை நமதே எனும் பாடல் ஒலிக்கிறதே, போதும் பொறுமை இனி சகியோம் என்கிறதே.
வளர விடாமல் மழுங்கடித்துக் கொண்டிருக்கிறது இந்த சூழல் என்பதுதான் என்னுடைய சோகம். அதை மாற்ற வேண்டும், அதை மாற்ற முடியும். உங்களுக்கு என் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். புத்தாண்டு பிறந்ததற்காக மட்டுமல்ல, பிறக்க போகும் புதிய தமிழகத்திற்கு வித்திடும் நாளாக இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதாவது நான் போகும் இடங்களில் மக்களில் மனதில் இருக்கும் கொந்தளிப்பு அவர்கள் கண்ணில் தெரிகிறது எனக்கு.
இனி கடக்கலாம், நல் விதிகளை இனி படைக்கலாம், இளமையே புது தலைமையாய் கோலோச்சலாம்.
ஆட்சிக்கு வந்தது இவங்க நிறுத்திடுவாங்கன்னு நினைக்க வேண்டாம், போராட்டம் தொடரும். அதை நதியாக மாற்றி காட்ட வேண்டியது நம் கடமை. அதை இந்த புத்தாண்டில் உறுதி பூணுவோம். 18 அதற்கான விதையை தூவுங்கள். உங்கள் வேட்பாளர் மெளரியா அவர்கள், உங்கள் சின்னம் டார்ச்லைட். இந்த கடமையை நீங்கள் செய்தால் நாளை நமதே, நாளை நிச்சயம் நமதே.